ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா, நம்ம வீட்டிலேயே எப்படி அரிசி வடம் செய்கிறது, வடகம், சரிங்களா? அரிசி வத்தல். இப்போ ரேஷன்லேருந்து வாங்கின புழுங்கரிசி கூட வந்து மிளகாய், ஜீரகம், சோம்பு, நமக்கு தேவையான வகையில் நம்ம வந்து அடிஷ்னலாக நம்ம வந்து ஃப்ளேவர் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ என்ன வந்து இதில் சேர்த்துருக்கோம்னா, நம்ம வந்து லெமன் புழிஞ்சி லெமன் டேஸ்ட்டில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ என்ன பண்ணுறோம்னா, அரிசியை நல்லா கழுவிட்டு ஒன்று ரெண்டாக மிக்சியில் போட்டு ஒரு உடச்சிக்கிறோம். உடச்சிட்டு அது கூட வந்து மிளகாயையும் தேவையான அளவு காரத்துக்கு சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு இப்போ லெமன் சேர்த்துட்ருக்கோம். இப்போ சாப்பாடு செய்கிறதுக்கு முன்னாடியே இப்போ வந்து அரிசி ஒன்று ரெண்டாக அரைச்சதுனால
எண்ணெய், நல்லெண்ணெய் எதுக்கு ஊற்றுறோன்னா ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான். நம்ம வந்து புளியும் போது நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ இதை நம்ம மிக்சியில் போட்டு இந்த ரைஸை வந்து உடச்சி வச்சுருக்கோம். அரிசியை கழுவிட்டு மிக்சியில் போட்டு உடச்சி வச்சுருக்கோம். இதில் நம்ம வந்து மிளகாய், உப்பு, பெருங்காயம், ஜீரகம் இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்படி ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இப்போ நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃப்ளேவருக்கு வந்து நீங்கள் என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். பூண்டு ஃப்ளேவர், புதினா ஃப்ளேவர், தக்காளி ஃப்ளேவர்னு சொல்லிட்டு இதில் நீங்கள் என்ன வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து லெமன் சேர்த்திருக்கோம், லெமன் ஃப்ளேவர் சேர்த்திருக்கோம். லெமன் வந்து நீங்கள் இதை அப்படியே புழிஞ்சு விட்டுறணும். நம்ம ஒரு இது புழிஞ்சு விட்டுட்டோம். இப்போ அடுத்தது புளியறது காமிக்கிறேன். பாருங்க, நான் வந்து இந்த ஸ்டார் தான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து முறுக்கு புளியறதுல வந்து இந்த ஸ்டார் எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுக்கலாம். பக்கத்துலேயே இப்படி தண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஹேண்ட் வாஷ் பண்ணி பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே புழிஞ்சு விட வேண்டியதான்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எது வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு ஸ்டார் இருக்கிறதும் வச்சுக்கலாம், 3 ஸ்டார் இருக்கிறதும் வச்சுக்கலாம். நீங்கள் எப்படி வேணுமோ அது மாதிரி நீங்கள் அந்த தட்டை எடுத்துக்கோங்க. அப்படி மாறணும்னா ஒவ்வொருத்தவங்க ரேஷன் அரிசியை வச்சு நம்ம எப்படி யூஸ்ஃபுல்லாக நம்ம வீட்டுக்கு நமக்கு வந்து தேவையான வடகத்தை நம்ம எப்படி போட்டுக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம சுலபமாக பார்த்துட்டோம். நீங்களும் இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த வடகத்தை நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். நம்மளே நம்ம வீட்டில் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸை வச்சு செய்யும்போது அது இன்னுமே ஹைஜீனிக்காக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Tata, bye bye.